கோழி வளர்ப்புலேயே பெரிய சவாலாக இருக்குது வெள்ளை காய்ச்சல், ரத்த காய்ச்சல், அம்மை நோய், ரெக்க தொங்கி ஆசன வாயில எச்சம் ஒட்டி இறக்குறது. இந்த பிரச்சனை எல்லாமே மக்கள் வந்து கோழியோட வளர்ப்பை கைவிடுற காரணத்து முக்கியமான காரணம். அதை வந்து 100% ஸ்டாப் பண்ணுது. கண்ணில் தண்ணி வரும், நைட்டில் கொரு கொருன்னு சவுண்டு வரும். இந்த சிம்டம்ஸ் எல்லாமே கோழி வளர்க்குறவங்க எவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் ஒரு 10 நாளைக்கு அப்புறம் தான் அந்த சிம்டம்ஸே தெரிய வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆரம்ப நிலையில் எந்த மருந்து கொடுத்தாலும் 1-2 இழப்பு இருக்க தான் செய்யும். நம்ம மெடிசன் 1 மந்த்து ஃபாலோ பண்ணிட்டாங்க அப்படின்னா 1 மந்த்துக்கு அப்புறம் 100% டெத் ரேட் இருக்காது. இது வந்து ஆட்டுக்கு கொடுக்கலாம், ஆல் பேர்ட்ஸ் கொடுக்கலாம். கட்டு சேவலுக்கு நம்ம கட்டுத்தரையில் நிறையா கொடுக்குறோம்.
இங்கிலீஷ் மெடிசன் வாங்கும்போது நிறைய அதிகமாக காசு எனக்கு செலவாகும். ஒரு சின்ன பாட்டிலே வந்து 100 ரூபா, 150 ரூபா அப்படிலாம் இருக்கும். அது வந்து இப்போ இது வந்து எனக்கு ஒரே செலவாக போயிடுது.
வந்ததுக்கு பிறகும் இல்லை, வர்றதுக்கு முன்னாடி இல்லை, கோழிக்கு சீக்கு எப்போ வருதுன்றது முடியாத பட்சத்தில் இருக்கிறப்ப தான் நமக்கு தெரியும், சரி சீக்கு வந்துருச்சுன்னு. அதனால் நான் இதை வந்து என்ன பண்ணுறேன்னா, டெய்லியே அதுக்கு தண்ணி வைக்கிறப்ப இதை கலந்து வச்சிடுறது. இல்லை, இந்த மருந்து யூஸ் பண்ணோம்னா கோழி இறக்கிறத மேக்சிமம் தடுக்கலாம்.
வாட்ஸ்அப்பில் நீங்கள் எவ்வளோ கோழி வளர்க்குறீங்க, அதுக்கு வந்து என்ன மெடிசன் வேணும்னு ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மெடிசன் தேவை, நீங்கள் எப்படி எப்படிலாம் பயன்படுத்தணுங்கிறது ஆடியோ வீடியோ ஃபீட்பேக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணிவிடுவோம்.